ஹிந்தி தேவை.
கண்டிப்பாக மும்மொழி கொள்கை கண்டிப்பாக வரணும்.
எனக்கு தெரிஞ்சது தேவைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தேர்டாக ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது தானே.
ஹிந்தி இருக்கிறது நல்லது தான்.
எவ்ரிபடி.
மொழி வந்தாதான் நிதி கொடுப்பேன் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு.
இதே நார்த்துக்கு போனால் ரெண்டு, அவங்களுக்கு ரெண்டு போதும் இல்லை, அவங்க வேற என்ன மூணாவது மொழியை வேற என்ன கற்றுக்குறாங்க?
உன் நாட்டுக்கு நான் வந்து கற்றுக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் என் நாட்டுக்கு நீ தமிழ் கற்றுட்டு வா.
மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டா தான் தமிழ்நாடு தர வேண்டிய நிதியை தருவேன்னு ஒன்றிய அரசு சொல்றாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இல்லை, எங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜே போதும், மூணாவது லாங்குவேஜ் நாங்கள் எதுவுமே ஏற்றுக்க மாட்டோன்ற ஒரு கொள்கை நிலைப்பாடோட இருக்காங்க. இதை பற்றி பப்ளிக் கிட்ட அவங்களோட ஒப்பீனியன் கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்போ வந்து ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா மூணாவது லாங்குவேஜ் நம்ம சூஸ் பண்ணி ஆகணும், மும்மொழி கொள்கை ஏற்றுனா தான் நம்மளுக்கு தர வேண்டிய நிதி தருவேன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு மூணாவது மொழி வேணா ரெண்டு மொழியே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடோட இருக்காங்க. அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?
மூணாவது லாங்குவேஜ் கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா எனக்குலாம் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழை தவிர வேறு எதுவும் தெரியல.
எனக்கு தெரிஞ்சது தேவைன்னு தான் நான் நினைக்கிறேன். கற்றுக்கிறதுனால தப்பு இல்லை, வசதியானவங்களாம் கற்றுக்குறாங்க.
இதுக்கு அடுத்து வர பசங்க எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சுக்கணும். வசதியானவங்க வந்து எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க, நம்மள மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்கு தெரியல.
ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
கண்டிப்பாக மும்மொழி கொள்கை கண்டிப்பாக வரணும். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், சரிங்களா? எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரியாது.
என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னாக்கா ஹிந்தி இருக்கிறது நல்லது.
தேர்டாக ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது தானே. அதர் ஸ்டேட்ஸ்க்கு போனாலும் நம்மளுக்கு அது யூஸ் ஆகும்.
தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ப்ரோ லாங்குவேஜ்? மூணாவது லாங்குவேஜ்ன்றது நமக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையே கிடையாது.
ரெண்டு லாங்குவேஜே போதுங்கண்ணே, ஹிந்தியை கற்றுட்டு என்ன பண்ணுவோம்?
தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாரும் எல்லா லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் தான். எனக்கும் ஹிந்தி தெரியும். ஏன்னா நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே வந்து ஹிந்தி பீப்புள்ஸ், இங்கிலீஷ் பீப்புள்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா என் கீழே ஒர்க் பண்ணுற கார்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் பீப்புள்ஸ் தான். அவங்க கிட்ட என்ன பேசணுமோ அது எனக்கு போதும்.
இருமொழி அது போதும், மும்மொழி அதுவும் போதும். ஆனால் மும்மொழி வந்துச்சுன்னா நம்ம தமிழன் ஒருத்தர் ஒரு கூட்டம் இருக்கு தெரியுமா, அது அழிக்கப்படும்.
ஸ்டேட்டுக்கு மட்டும் தானே மூணு லாங்குவேஜ் தேவைப்படுது. இப்போ இதே நார்த்துக்கு போனால் ரெண்டு, அவங்களுக்கு ரெண்டு போதும் இல்லை, அவங்க வேற என்ன மூணு மூணாவது மொழியை வேற என்ன கற்றுக்குறாங்க? அவங்க ஹிந்தி கற்றுக்குறாங்க, இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க. நம்ம மட்டும் தானே நம்மள மட்டும் தானே மூணாவது மொழி திணிக்கிறாங்க.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அது ஹிந்தியா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்துட்டு தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
மும்மொழி கொள்கை ஏற்றுறதா உங்களுக்கு நிதியை தருவேன் அப்படின்ற மாதிரி ஒன்றிய அரசு சொல்றாங்கல்ல, இதை பத்தி?
அது தப்பு.
இப்போ என்ன சொல்றாங்க, நீங்க மும்மொழி கொள்கையை கத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு டேக்ஸ் தருவேன்னா, எனக்கு நீ இதை வந்து ஸ்டாப் பண்ணாதான் நான் வரியை பே பண்ணணும்னு சொன்னா கவர்மெண்ட் ஏத்துக்குமா?
சொல்ற மாதிரி ஹிந்தி வந்து நீங்க நார்த் சைட்ல எங்க போனாலும் ஹிந்தி தேவைப்படுது ப்ரோ. இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போனா கூட பேஸ்டா ஹிந்தி தேவைப்படுது, ஹிந்தி பேசணும், ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்னா அது கட்டாயம் படுத்தக்கூடாதுல்ல ப்ரோ. நம்ம ஜனநாயக நாடுல இதுல வந்து
வந்துட்டு இப்போ ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ராஜஸ்தான், பீகார், பஞ்சாபை தவிர அந்த நார்த் இந்தியா வந்துட்டு நேட்டிவ் லாங்குவேஜ் வந்து அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு
ப்ரோ. இப்போ மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. இப்போ ஹிந்தியை வந்து தமிழ்நாட்டில் படிக்கணும்னுன்றாங்க. சரி, இதே நான் போயிட்டு ம மகாராஷ்டிராலே மும்மொழி கொள்கை வருது, ஹிந்தி இங்கிலீஷ் மூணாவது மொழியா தமிழ் படிக்க சொன்னா ஏத்துப்பாங்களா ப்ரோ? இதே பீகார்லயும் போயிட்டு அதே மாதிரி தமிழ் கட்டாயப்படுத்தி படிக்க சொன்னா ஏத்துப்பாங்களா ப்ரோ?
இல்லை, எல்லாருமே இந்தியா ஃபுல்லாமே ரெண்டு லாங்குவேஜே போதுன்றேன். அவங்களுக்கு தேவைன்னா கற்றுக்கணும். இவங்களுக்கு இதுதான் தேவைன்னு நான் சொல்லல. இப்போ இவனுக்கு வேணா இவன் கற்றுக்கணும், எனக்கு வேணா நான் கற்றுக்க போறேன்.
அவங்களுக்கு தேவைன்னா அவங்க எடுத்துக்கிட்டோம். இதுதான் நீ எடுக்கணும், நீ எடுத்துதான் ஆகணும்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி தான் இப்போ நீ சாப்பிட்றது எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் சாப்பிட முடியும். இது நீ சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னா நான் சாப்பிட முடியாதுல்ல. அதுதான் சொல்றேன், வேற எதுவும்.
இப்போ வந்து தமிழ் வந்து இன்டர்நேஷனல் லாங்குவேஜ், ஓல்டு லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா it's Tamil it's old language. International லெவலில் யாருக்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் எது வந்து ரொம்ப பழமையான மொழின்னு கேட்டிங்கன்னா தமிழ்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கொண்டு வந்து நார்த் இந்தியன்ல வைக்க முடியல உங்களால. நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சவுத் இந்தியனுக்கு வரதே பார்த்தீங்கன்னா தமிழோட லிட்ரேச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும். அகழ்வாராய்ச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா தமிழை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறாங்க, யாருமே ஹிந்தியை பற்றி தெரிஞ்சுக்கல.
அவங்க மும்மொழி கொண்டு வரட்டும், ஆனால் திணிக்க வேண்டாம். கற்றுக்கிட்டோம் யாருமே. இப்போ நானும் கற்றுக்கிட்டேன். நான் மும்மொழி இருக்கும்போது கற்றுக்கல, இல்லை வெளிநாட்டுல இருந்தால் கற்றுக்கிட்டேன். ஆனால் இங்கே வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா நம்மளோட தமிழ் அது அழிஞ்சு போயிடும். ஓப்பனாக சொல்ல அழிஞ்சு போயிடும். நம்மளோட கொள்கை இதுதான். நம்மளோட தமிழ் தமிழுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குதுன்றாங்க. அதை அவங்க அழிச்சிட்டு அவங்க ஹிந்தியை திணிக்கணும், சமஸ்கிருதத்தை திணிக்கணும் அவங்களோட எண்ணமே.
வந்தாங்க வேணும்னா அவங்கள தமிழை கற்றுக்க சொல்லுங்க, ஹிந்தி வந்து புஷ் பண்ணக்கூடாது யாருக்கிட்டையுமே. ஸோ அதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்தது நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன்.
எனக்கு என் மொழி என் தமிழ் மொழி இருந்தால் போதும், அவ்வளோதான் என்னை பொறுத்த.
எதையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது.
ம்.
கத்துக்கிறவங்க கத்துக்கலாம்.
தாய்மொழி நம்ம தாய்மொழி எப்பவுமே பாதிப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மொழி கற்றுக்கிறது நல்லது தானே. அதனால எங்கே போனாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழ் இருக்கிறதுலே பழமையான மொழின்னுட்டு யார் பிரதமரே சொல்றாரு. அதனால அவ்வளோ தன்மையான மொழி எல்லாரும் ப- படிக்கணும்னு சொல்லிட்டு பீகார்லயோ மத்தியோ மத்திய பிரதேசலயோ சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்களா ப்ரோ? ஏத்துக்க மாட்டாங்களா ப்ரோ? அதே மாதிரி தான் ப்ரோ இங்கேயும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துக்க முடிவு கரெக்டாக எப்படிங்க?
இல்லை, ஹிந்தியும் இருக்கணுன்றது தான் நல்லது.
Thank you. உங்கள் பேர்?
ஜனனி. Thank you.
உங்கள் பேர்?
என் நேம் சபரி ப்ரோ.
தினேஷ்.
Thank you. உங்கள் பேர் ப்ரோ?
என்னோட நேம் ஆண்ட்ரூ.
சரிங்க, சூப்பர். உங்கள் பேர் என்ன?
சசி.
தேங்க்யூண்ணா.
Thanks.
உங்கள் பேர் ப்ரோ?
தனுஷ்.
உங்கள் பேர்?
என் பேர் கே பாலு.
ஓகே. உங்கள் பேர்?
Pradeep Raj.
Super. Thank you.
Thank you.
உங்கள் பேர்?
ஆகாஷ்.
சரிங்க, thank you. Thank you. உங்கள் பேர்?
திரு மோகன்.
Thank you bro. உங்கள் பேர்?
கிருஷ்ணா என் பேர்.
Thank you bro. தேங்க்யூண்ணா. உங்கள் பேர் என்ன?
ரோஷன். ரொம்ப thanks.
உங்கள் பேர்?
என் பேர் பாபு.
தேங்க்யூண்ணா.
So the moral of the story is
நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன்தான்.